இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கோவை லோக்சபா தொகுதியில் தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து திமுகவில் கணபதி ராஜ்குமாரும் அதிமுகவில் சிங்கை ராமச்சந்திரனும் போட்டியிடுகின்றனர். அண்ணாமலையை தோற்கடிக்க திமுகவில் அமைச்சர் TRB ராஜா தலைமையிலும் அதிமுகவில் முன்னாள் அமைச்சர் வேலுமணி தலைமையிலும் இரு கட்சிகளின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் முழுவீச்சில் பணியாற்றி வருகின்றனர். அதற்கு பதிலடி தரும் வகையில் பாரதிய ஜனதா மாநில மாவட்ட நிர்வாகிகளும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் அவர்கள் பிரச்சாரம் பெரிய அளவில் கை கொடுக்க வாய்ப்பில்லை என தெரிய வந்ததால் அடுத்த கட்ட பிரச்சாரத்துக்கு தயாராகியுள்ளனர். தற்போது அண்ணாமலைக்கு பிரச்சாரம் செய்ய சினிமா நட்சத்திரங்களை களமிறக்க பாரதிய ஜனதா முடிவு செய்துள்ளது. அதன்படி நடிகர் செந்தில் இன்று முதல் கோவையில் பிரச்சாரம் செய்ய உள்ளார். தொடர்ந்து நடிகைகள் kushboo, namitha என பாரதிய ஜனதாவில் உள்ள சினிமா பிரபலங்கள் பிரச்சாரம் செய்கின்றனர்.